துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு பிறக்கும் போதே குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது. இந்த ஆண்டு நிகழவுள்ள ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு நன்மையை வழங்கும் விதத்தில் இருக்கிறது. அர்த்தாஷ்டம ராகுவின் ஆதிக்கம் வரும்பொழுது ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படலாம். தொழில் ஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கப் போவதால் தொழில் ரீதியாக எதிர்பார்த்த மாற்றங்கள் வருடத்தின் பிற்பாதியில் வந்து சேரும். இந்த ஆண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறார். வெற்றிகளின் ஸ்தானாதிபதி குருவும் பாக்கிய ஸ்தானாதிபதி புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறார்கள். இந்த இரண்டு விதமான யோகமும் உங்கள் எதிர்பார்ப்பை படிப்படியாக நிறைவேற்றும். ராகு கேது பயிற்சிக்கு பிறகு உடல் நலத்தில் கவனம் தேவை. ஆண்டின் தொடக்கத்தில் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்கள் ராசிக்கு ஒன்று மூன்று ஐந்து ஆகிய இடங்களை பார்க்கிறார். இதன் விளைவாக அந்தந்த ஸ்தானங்கள் பலப்படுகிறது. கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவீர்கள். ஆற்றல் மிக்கவர்கள் அருகில் இருந்து உங்கள் பணிகளை முடித்துக் கொடுப்பர். தாயின் உடல்நலம் சீராகும். புதிய உத்தியோக முயற்சி கைகூடும். பகை உணர்ச்சியோடு இருந்தவர்கள் பாசமாக மாறுவர். தொழில் செய்பவர்கள் இடமாற்றம் பற்றி சிந்திப்பீர். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். அங்கிருந்து மூன்று எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்க்கிறார். இதன் விளைவாக சகோதரருடன் இருந்த மன வருத்தம் அகலும். வழக்குகள் சாதகமாகும். மாற்று இனத்தவர் ஒத்துழைப்போடு செய்த கூட்டு முயற்சி வெற்றி பெறும். சனியின் பார்வை அஷ்டமத்தில் பதிவதால் ஆரோக்கிய தொல்லை வந்து அலைமோதும். இருப்பினும் மாற்று மருத்துவத்தால் உடல்நலம் சீராகும். மூடிக்கிடந்த தொழிலை மீண்டும் திறந்து நடத்துவீர்கள். தொழில் ரீதியாக வாங்கிய கடனை அடைக்க வழி பிறக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். சனியின் பார்வை பனிரெண்டாம் இடத்தில் பதிவதால் விரயங்கள் கூடுதலாகத்தான் இருக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம், நாடு மாற்றம், வாகன மாற்றம் எதிர்பார்த்தபடி அமையும். பயணங்கள் பலன் தரும். விரயங்களால் வருமான பற்றாக்குறை ஏற்படலாம். இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு கடகராசிக்கு பயிற்சியாகிறார். அவரது பார்வை இரண்டு நான்கு ஆறு ஆகிய இடங்களில் பதிகிறது. குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப திசா புத்திகள் பலமிழந்திருக்கும் நேரத்தில் கூட பார்க்கும் குருவால் பலன் அதிகம் கிடைக்கும். ஆனால் குரு இருப்பது பத்தாம் இடம் என்பதால் பதவி மாற்றம் வருவதை தவிர்க்க இயலாது. குருவின் பார்வை இரண்டாம் இடத்தில் பதிவதால் குடும்ப முன்னேற்றம் கூடும். கடுமையாக முயற்சித்தும் நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறும். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் உண்டு. செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். சம்பள உயர்வின் காரணமாக வெளிநாடு செல்ல நினைத்தவர்களுக்கு அந்த முயற்சி கைகூடும். குருவின் பார்வை நான்காம் இடத்தில் பதிவதால் அசையா சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். தாயின் உடல்நலம் சீராகும். தன்னிச்சையாக செயல்பட விரும்புவீர்கள். தெய்வீக நாட்டம் அதிகரிக்கும். வெளிநாட்டில் இருந்து அழைப்புகள் வரலாம்.
அதை ஏற்றுக்கொள்ளலாமா என்பதை சுய ஜாதகத்தை ஆராய்ந்து முடிவெடுங்கள். குருவின் பார்வை ஆறாம் இடத்தில் பதிவதால் கொடுக்கல் வாங்கல்களில் இருந்த பிரச்சனை தீர வழி பிறக்கும். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவர். பொருளாதார நிலை சீராகும். எதிரிகள் தொல்லை குறையும். தொழில் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகினாலும் புதிய கூட்டாளிகள் வந்திணைவர். உத்தியோகத்தில் உள்ளவர்களின் கை ஓங்கும். இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த அதிசார பயிற்சி ஆண்டு முழுவதும் இருக்கிறது. மேலும் இருபத்தி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சிம்மத்தில் இருக்கும் குரு வக்கிரமும் அடைகிறார். அவரது பார்வை மூன்று ஐந்து ஏழு ஆகிய இடங்களில் பதிகிறது. தொழிலில் உண்மையான முன்னேற்றம் வரும். சகோதரர்கள் பாசத்தால் ஈர்ப்பார்கள். சாதிக்க நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடந்தேறும். பூர்வ புண்ணிய ஸ்தானமும் களத்திர ஸ்தானமும் புனிதமடைவதால் ஆர்வம் காட்டாத செயலில் கூட ஆதாயம் கிடைக்கும். துன்பங்களில் இருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதியில் சர்ப்ப கிரகங்களான ராகு கேது பெயர்ச்சியும் நிகழவிருக்கிறது. தற்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு இப்பொழுது நாலாம் இடத்திற்கு வருகிறார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பத்தாம் இடத்திற்கு செல்கிறார். நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கும் அர்த்தாஷ்டம ராகுவால் மனக்கவலை கூடும். வருடத்தின் பிற்பகுதியில் வளர்ச்சியை காட்டிலும் தளர்ச்சியே அதிகரிக்கும். என்றாலும் தன்னம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. ராகுவுக்கு பரிகாரம் செய்யுங்கள். பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்க போகும் கேதுவால் தொழில் ஸ்தானம் வலுவடைகிறது. எனவே தொழில் முன்னேற்றம், தனித்து இயங்கும் ஆற்றல் ஏற்படும். ஆன்மீக பயணம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவோடு மேன்மை காண்பீர்கள். நல்ல சந்தர்ப்பங்களை நழுவ விடாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. வளர்ச்சி தரும் வழிபாடு. ஆண்டு முழுவதும் நற்பலன் கிடைக்க ராகு கேதுக்களின் வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. நாக கவசம் பாடி வழிபட்டால் நன்மைகள் நடைபெறும். பெண்களுக்கான பலன்கள். இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் குருவின் பார்வையோடு அமைவதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மனக்கவலை மாறும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் வந்து சேரும். வருடத்தின் பிற்பாதியில் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் போன்றவை உங்களை வந்தடையும். பணிபுரியும் பெண்கள் சுயதொழில் தொடங்கும் வாய்ப்பு உண்டு. குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் குடும்ப முன்னேற்றத்திற்கு வித்திடும். சனியின் வக்கர காலத்தில் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். ஆதாயம் தரும் தகவலை விட விரயத்தை உருவாக்கும் தகவல்களை அதிகம் வந்து சேரும். உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. யாரையாவது நம்பி பணப்பொறுப்பை ஒப்படைத்தால் அதில் பிரச்சனை வரலாம். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்க வேண்டிய நேரம் இது. குருவின் வக்கிர காலத்தில் எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். இல்லம் தேடி நல்ல தகவல் வந்து சேரும். அடுத்தடுத்து சுப காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். ஆற்றல் மிக்கவர்கள் உங்களுக்கு இருந்து கேட்ட உதவிகளை செய்து கொடுப்பர்.